சரி வா, வாழலாம்.
Bigg Boss season 5. So இதில் கண்டஸ்டனாக கலந்துக்கிட்டு மக்களிடையே பிரபலமானவங்க தான் பாவனி அண்ட் அமீர். டான்ஸ் மாஸ்டரான அமீர் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா வைல்ட் கார்டு என்ட்ரி மூலியமாக தான் உள்ளக்க வந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்மளுடைய பாவனி அண்ட் அமீருக்கு இடையே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நட்பு வந்து ஏற்பட்டது. அந்த நட்பு பின் நாட்களில் காதலாகவும் மாறியது. ஸோ இந்த ஜோடியோட கல்யாணம் எப்படா நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் பல பேர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட 3 வருஷம் ஆயிட்டு. ஸோ இவங்களுடைய அந்த காதல் பயணத்தில் ஸோ இவங்க பார்த்தீங்க அப்படின்னா February 14, அதாவது இன்னைக்கு ஒரு சூப்பரான நியூஸை பார்த்தீங்க அப்படின்னா ரிவீல் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு டாக்குமெண்ட்ரி வீடியோ வெளியிட்டு அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 3 வருஷம் எப்படி போணுச்சு அப்படிங்கிறதே வந்து தெரியல. இதில் நிறைய கோபம், நிறைய சண்டைகள், நிறைய பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் இதில் வந்து பார்த்துருக்கோம். ஸோ இப்போ ஒரு முடிவு வந்து எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழகாக அவங்களுடைய அந்த வெட்டிங் அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பலருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. பிரபலங்கள், ரசிகர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜோடியோட அந்த வெட்டிங் அப்டேட்டை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த நியூஸ் ஒரு பெரும் மகிழ்ச்சியை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். எஸ், நம்மளுடைய பாவனி அண்ட் அமீர் அவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் மாதம் வந்து திருமணம் நடக்க போகுது. 20ஆம் தேதி ஏப்ரல் மாதம் இந்த வருடம் அவங்களுடைய திருமணம் ரொம்பவே கிராண்டாக நடக்க போகிறதா நம்மளுடைய பாவனி அண்ட் அமீர் ரெண்டு பேருமே அவங்களுடைய சோசியல் மீடியாவில் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த நியூஸ் அவங்களுடைய ரசிகர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரும் மகிழ்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. நிறைய பேர் இவங்களுக்கு தொடர்ந்து விஷ் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ நாங்களுமே எங்களுடைய MNM YouTube channel சார்பாக இந்த அழகான ஜோடிக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை மனதார வந்து தெரிவிச்சுக்கிறோம். ஸோ நீங்கள் விஷ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கலாம். ஸோ தொடர்ந்து இது போல் செலிபிரிட்டிஸ் சம்மந்தமான ட்ரெண்டிங் அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கணுமா மறக்காமல் நம்மளுடைய MNM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.